சில நேரம் சிக்கலாகலாம். உங்களோட உங்களோட ஊர்களை வச்சு சொல்லுங்க, தொழக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை கூடையா, தொழாதவர்களுடைய எண்ணிக்கை கூடையா? தொழாதவங்களோட எண்ணிக்கை தான் சகோதரர்களே கூட. சுபகுக்கு ஒரு சஃப்பு, 4 பேர், 5 பேர். ஜும்மாவுக்கு வரக்கூடிய சமூகம் தொழுகைக்கு வந்தால் எவ்வளோ பரக்கத்தை இறக்குவான் அல்லாஹ் இந்த ஊர்ல. நன்றி இல்லையா கொஞ்சமாவது? பிறக்கும் போது என்னத்தை கொண்டாந்தாய்? உடுக்க உடுப்பு இருந்துச்சா? பணம், காசு, ஆரோக்கியம், மனைவி, கணவன், சொத்து, செல்வம், பிள்ளை, சாப்பாடு, தண்ணி எல்லாத்தையும் தந்தவன் அவனுக்கு ஒரு அரை மணித்தியாலம் ஒரு நாளைக்கு ஒதுக்குறதுக்கு வக்கு இல்லாட்டி என்ன முஸ்லீம் நீ எல்லாம்? கேளுங்க, தொழாதவன்ட்ட போய் வீட்டுல இருந்து அடிச்சு விரட்டுங்க பள்ளிக்கு. தரித்திரியம் சகோதரர்களே, தரித்திரியம். இன்னைக்கு இந்த உம்மத்துக்கு இவ்வளோ அடி, இவ்வளோ நாசம், இவ்வளோ அழிவு, இவ்வளோ கேவலம் ஏன்? படைச்சவனை தொழுகிறதுக்கே விருப்பம் இல்லை. நான்.